இந்தியாவை பொறுத்தவரை வரலாறு என்பது எப்போதுமே அரைகுறை பிரசவமாகவே இருந்துள்ளது. வரலாற்றை கொண்டு வந்து மக்கள் முன் விரிப்பதிலும் விவரிப்பதிலும் மேற்கத்திய நாடுகள் காட்டிய ஆர்வத்தில் கால் பங்கை கூட இந்திய அறிவுஜீவிகள் செய்யவில்லை. அதனால் தான் பிற்காலத்தில் யாரெல்லாம் பதவியை பிடித்தார்களோ அவர்களுக்கு சாதகமாக வரலாற்றை வடிவமைத்துக் கொண்டார்கள். 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை காங்கிரஸ் நடத்தியது. 1947 வெள்ளையனே வெளியேறிவிட்டான் என்று இரண்டு வரிகளில் இந்திய வரலாற்றை ஆனந்த பவனத்தின் அறைகளில் மறைத்து விடுகிறார்கள். ஆனால் உண்மை பங்களாவுக்கு வெளியே பறந்து பட்டு கிடக்கிறது. இந்திய விடுதலையை மிக துரிதமாக்க முக்கியமான இரண்டு காரணங்கள் என்ன தெரியுமா? முதலாவது காரணம் இந்திய தொழிலாளி வர்க்கம், இரண்டாவது காரணம் இரண்டாம் உலகப் போர். இந்திய பாட புத்தகங்களால் மட்டுமல்ல, பெரும்பான்மை வரலாற்று புத்தகங்களாலும் மறைக்கப்பட்ட வரலாறு இது. உழைப்பு சக்திகளான தொழிலாளர்களும் விவசாயிகளும் பங்கெடுக்காத எந்த போராட்டமும் வெற்றி பெறாது என்பது மட்டுமல்ல, அவர்கள் ஒட்டுமொத்தமாக பங்கெடுத்தால் வெற்றி பெறாமல் போகாது என்பதற்கும் இந்திய விடுதலையே உதாரணம். மேலும் இன்று மட்டுமல்ல, எல்லா காலத்திலும் எந்த சிறு இயக்கமும் போராட்டமும் குறிப்பிட்ட ஊரை நாட்டை சார்ந்ததாக மட்டும் இருந்தது இல்லை. அது குறிப்பிட்ட நாட்டுக்குள் நடந்தாலும் அந்த நாட்டு எல்லைகளை கடந்து பல்வேறு நாடுகளை பாதிக்கும் என்பதையும் இந்திய விடுதலை போராட்டம் நிரூபித்தது. இது உண்மைதான் என்பதற்கு சமீபத்திய உதாரணம், கூப்பிடு தூரத்தில் நம் தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழ் இனத்தை ஓர் ஈன கூட்டத்திடம் காவு கொடுத்தோம். சர்வதேச சக்திகளே எல்லா பிரச்சனைகளையும் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் நிர்ணயிக்கின்றன. தொழிலாளர் எழுச்சி, சர்வதேச சக்திகளின் பின்புலம் ஆகிய இரண்டு காரணங்களையும் மக்கள் உணர்ந்துவிடக் கூடாது என்று மறைப்பதில் அதிகார வர்க்கம் அக்கறை செலுத்தியதால் தான் வரலாற்றை மறைப்பதில் மும்முரமாக இருந்தது. ஆனால் ரத்தமும் வியர்வையும் பேனாமையை விட வலிமையானது. அந்த உண்மைகள் எப்போதாவது ஊருக்கு தெரிந்துவிடும். பிரான்ஸ், இங்கிலாந்து, அமெரிக்கா ஆகியவை நேச நாடுகளாகவும், ஜெர்மனி, ஜப்பான், இத்தாலி ஆகியவை அச்சு நாடுகளாகவும் பிரிந்து போட்டுக்கொண்ட சண்டைதான் இரண்டாம் உலகப் போர். இந்த சண்டைக்கும் இந்தியாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இங்கிலாந்தின் காலனி ஆதிக்கத்துக்கு உட்பட்ட நாடு என்பதால் இந்திய படை வீரர்களை அழைத்துச் சென்று இது நமக்கான யுத்தமும் என்று மாற்றியது இங்கிலாந்து. சிறு நாடுகளை பிடித்து வந்த ஜெர்மானிய ஹிட்லர் சும்மா இருந்த சோவியத்தையும் சேர்த்து பிடிக்க துடித்த பாசிச வெறியால் அவருக்கு சரிவு தொடங்கியது. சோவியத் நாட்டுக்குள் ஜெர்மானிய படைகள் நுழையும் ராணுவ நடவடிக்கைக்கு ரஷ்யா நமக்கு என்று பெயர் சூட்டினார் ஹிட்லர். யுத்தம் முடிந்ததும் கோடிக்கணக்கான ஜெர்மானியர்கள் சோவியத்தில் குடியேற்றப்படுவார்கள் என்று ஹிட்லர் அறிவித்தார். ஹிட்லர் தனது புகழ்பெற்ற பொன்மொழியான முட்டைகளை உடைக்காமல் ஆம்லேட் செய்ய முடியாது என்ற வாசகத்தை அப்போதுதான் சொன்னார்.
ஹிட்லர் முட்டைகளை உடைத்துக் கொண்டிருந்த போது ஸ்டாலின் அவரது மண்டையை உடைப்பதற்கான உத்திகளை வகுத்துக் கொண்டிருந்தார். உள்ளே இறங்குவிட்டு சுற்றி வளைத்து தாக்கும் தந்திரத்தை செஞ்சேனை பின்பற்றியது. தனது நாக்கில் முதல் முறையாக கசப்பை அனுபவித்தார் ஹிட்லர். அதன் பிறகு செஞ்சேனை முன்னேறியதும் ஜெர்மனுக்குள் நுழைந்ததும் ஜெர்மனி படைகள் முழு சரணடைந்ததும் 3 ஆண்டுகள் யுத்தத்தின் தொடர்ச்சிகள். இந்த வெற்றியின் முடிவில் சோவியத் ஸ்டாலினும் அமெரிக்க ட்ரூமனும் இங்கிலாந்து சர்ச்சிலும் 1945 ஜூன் மாதம் சந்தித்துக் கொண்டார்கள். இதற்கு பாஸ்டாம் மாநாடு என்று பெயர். இதில் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. உலகில் எந்த நாடும் அடிமைப்படக்கூடாது, அடிமைப்பட்ட நாடுகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதே பாஸ்டாம் மாநாட்டின் முடிவு. 5 ஆண்டுகளுக்கு முன்னால் கையெழுத்தான அட்லாண்டிக் ஒப்பந்தம் இந்தியாவுக்கு பொருந்தாது என்று சொன்ன சர்ச்சில் இதில் கையெழுத்து போட்டார். இதைத் தொடர்ந்து சிறையில் இருந்த இந்திய தலைவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். 1948 இந்தியாவுக்கு விடுதலை தரப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த போரால் தான் சோவியத்தும் அமெரிக்காவும் உலகின் 2 வல்லரசுகளாக மாறின. போர் ஏற்படுத்திய பொருளாதார நெருக்கடியால் உலகின் முதல் வல்லமை நாடாக இருந்த இங்கிலாந்து பின்னுக்கு தள்ளப்பட்டது. இது சர்ச்சிலுக்கு அரசியல் ரீதியான பின்னடைவை கொடுத்து தேர்தலில் அவரை தோற்கடித்தது. இந்த சூழ்நிலைகள் இந்திய விடுதலைக்கு துரிதப்படுத்தியது. அமெரிக்காவுக்கும் சோவியத்துக்கும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றியாக வேண்டிய நெருக்கடியை இங்கிலாந்துக்கு கொடுத்தது. இதுவே இந்திய விடுதலைக்கு அடிப்படை காரணங்களுள் ஒன்றாக அமைந்தது. இன்னொரு பக்கத்தில் இந்தியா முழுவதும் தொழிலாளர்கள், விவசாயிகள், மாணவர்கள், இளைஞர்கள் மட்டுமல்லாமல் தரைப்படை, கப்பற்படை, விமானப்படை வீரர்களும் களத்தில் இறங்கினார்கள். பல்வேறு இடங்களில் காவல்துறையும் வேலை நிறுத்தம் செய்தது. மகாராஷ்டிராவில் பழங்குடி மக்களும், வடவங்காளத்தில் விவசாயிகளும், தெலுங்கானாவில் விவசாய தொழிலாளர்களும், கல்கத்தாவில் அஞ்சல் தொழிலாளர்களும், பல்வேறு மாநிலங்களில் ஆலை தொழிலாளர்களும் தொடர்ச்சியான வேலை நிறுத்தத்தில் இறங்கினார்கள். 1945 7,47,000 தொழிலாளர்களும், அதற்கு அடுத்த ஆண்டு 19,69,000 தொழிலாளர்களும், அதற்கு அடுத்த ஆண்டு 18,40,000 தொழிலாளர்களும் தொடர் வேலை நிறுத்தத்தில் இறங்கியதாக அரசு புள்ளி விவரமே பதிவு செய்தது. தொழிலாளர் ஸ்ட்ரைக்கை தனது ஆட்சிக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை நாளாகவே வைஸ்ராய் வேவல் நினைத்தார். இந்திய தொழிலாளர்களின் வேலை நிறுத்தங்கள் தொடர்பாக ஆறாம் ஜார்ஜுக்கு எழுதிய கடிதத்தில் இந்தியா ஒரு புதிய அமைப்பை பெற்றெடுக்கும் பிரசவ வழியில் இருக்கிறது என்று சொல்வதே சரியானதாக இருக்கும் என்று எழுதினார் வேவல். இடைக்கால அரசை அமைக்கும் அதிகாரத்தை பிரிட்டிஷாரிடம் இருந்து பெறுவதற்கு காங்கிரஸ் தலைவர்களும் முஸ்லீம் லீக் தலைவர்களும் துடித்துக் கொண்டிருந்த போது இந்திய தொழிலாளர்கள் தங்களது வாழ்க்கைக்கான வர்க்க போராட்டத்தில் மூழ்கியிருந்தார்கள். இந்தியா கம்யூனிச நாடாக ஆகிவிடுமோ என்ற பதற்றத்தை இந்த காட்சிகள் பிரிட்டிஷ் அரசுக்கு உணர்த்தின. எங்களுடைய தொண்டர்கள் கட்டுப்பாட்டை உடைத்துக் கொண்டு ரஷ்யாவின் வழியில் சென்று விடாதவாறு நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறோம் என்று காங்கிரஸ் முஸ்லீம் லீக் தலைவர்கள் தன்னிடம் சொன்னதாக பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவின் செயலாளர் ட்ரஸ்டிஸ் எழுதியிருக்கிறார்.
இந்திய கப்பற்படை வீரர்களின் போராட்டம் பிரிட்டிஷ் ஆட்சியை பதற வைத்தது. 20 கப்பற்படை பிரிவைச் சேர்ந்த 20,000 வீரர்கள் பிரிட்டிஷ் அரசின் உத்தரவுக்கு அடிபணிய மறுத்தார்கள். மேலே இருந்து குண்டு போடுவோம் என்று எச்சரித்த பிறகும் அவர்கள் பின்வாங்கவில்லை. பம்பாயில் இருந்த இந்திய விமானப்படை வீரர்களும் அரசுக்கு அடிபணிய மறுத்தார்கள். இந்த போராட்டத்தை அன்றைய காங்கிரஸ், முஸ்லீம் லீக் கட்சிகள் ஆதரிக்கவில்லை. வீரர்களை சரணடைய சொன்னார்கள். படை வீரர்களுக்கு ஆதரவாக பம்பாய் மக்கள் வேலை நிறுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்ட அறிவிப்பை நேரு கண்டித்தார். வெள்ளையனே வெளியேறு, ஏகாதிபத்தியவாதிகள் ஒழிக, இப்போதே கிளர்ந்தெழு, பிரிட்டிஷாரை கொல் என்ற வாசகங்கள் கப்பற்படை தளம் முழுக்க எழுதி வைக்கப்பட்டது. இந்த வேலை நிறுத்தத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமே ஆதரித்தது. நாம் இந்தியாவை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற நிர்பந்தத்தை பிரிட்டிஷ் தலைமைக்கு உணர்த்தியது இந்த கப்பற்படை எழுச்சிதான். இதனை பிரிட்டிஷ் பிரதமரே பிற்காலத்தில் ஒப்புக்கொண்டார். இந்தியா சுதந்திரம் அடைந்து 9 ஆண்டுகளுக்கு பிறகு அட்லி இந்தியாவுக்கு வந்தார். கல்கத்தா ஆளுநர் மாளிகையில் அவர் தங்கியிருந்தார். கல்கத்தா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாகவும் அன்றைய மேற்கு வங்க தற்காலிக ஆளுநராகவும் இருந்த பி பி சக்கரவர்த்தி அவரை சந்தித்தார். இந்தியாவுக்கு ஏன் சுதந்திரம் கொடுத்தோம் என்பதற்கு அட்லி அப்போது சொன்ன காரணம், சுபாஷ் சந்திர போஸின் நடவடிக்கைகளின் தாக்கத்தால் பிரிட்டிஷ் அரசின் மீது இந்தியாவின் தரைப்படையும் கப்பற்படையும் கொண்டிருந்த விசுவாசத்தின் அடித்தளம் பலவீனமாகிவிட்டது. அதனால் தான் உடனடியாக வெளியேறினோம் என்று அட்லி சொன்னார். இந்தியாவை விட்டு வெளியேறுவது என்ற பிரிட்டிஷாரின் முடிவில் காந்தியின் நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு செல்வாக்கு செலுத்தின என்று நீதிபதி பி பி சக்கரவர்த்தி கேட்டபோது சிரித்துக்கொண்டே மிகவும் குறைவு என்றார் அட்லி. இந்தியாவின் புகழ்பெற்ற வரலாற்றாசிரியர்களில் ஒருவரான சுனிதி குமார் கோஷ் இதனை பதிவு செய்துள்ளார். எது மிக குறைவோ அதுதான் அதிகாரத்துக்கு வந்தது. எவர் விடுதலைக்கு மறைமுகமாக காரணமாக இருந்தாரோ அந்த நேதாஜி தலைமறைவானார். எப்படி மறைந்தார் என்பதே அரை நூற்றாண்டு மர்மமாக ஆனது. தொழிலாளர் போராட்டங்களை முடுக்கிவிட்ட கம்யூனிஸ்ட் கட்சியால் இதனை பயன்படுத்திக் கொள்ள முடியாததுதான் மாபெரும் சோகம். பாட்டாளி வர்க்க பாதை என்று கிளம்பிய கம்யூனிஸ்டுகள் தேசிய ஒற்றுமை, காங்கிரஸ் லீக் ஒற்றுமை, இந்த ஒற்றுமையின் மூலமாக தேசிய அரசாங்கம் என்ற கற்பனாவாத சுழலில் சிக்கிக் கொண்டார்கள். சுதந்திரத்திற்கு 8 ஆண்டுகளுக்கு முன்பு உருவான இடதுசாரி ஐக்கிய முன்னணியும் செயல்படாமல் போனது. காங்கிரசையும் முஸ்லீம் லீக்கையும் அழைத்து பேசும் பிரிட்டிஷாரை தொழிலாளர் போராட்டத்தை ஒருங்கிணைத்ததின் மூலமாக கம்யூனிஸ்ட் கட்சியையும் அழைத்து பேசும் சக்தி படைத்ததாக கம்யூனிஸ்ட் தலைவர்களால் மாற்ற முடியவில்லை. பாட்ஸ்டாம் ஒப்பந்தத்தின்படி இங்கிலாந்துக்கு நிர்பந்தம் ஏற்படுத்திய ஸ்டாலின் மூலமாக ஒரு நெருக்கடியை உருவாக்கவும் கம்யூனிஸ்டுகளால் முடியவில்லை. பிரிட்டிஷ் அரசும் இடைக்காலமாக அமைந்த காங்கிரஸ் அரசும் சேர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சியை தடை செய்யும் சூழ்நிலை உருவானது. அன்றும் இன்றும் என்றும் கம்யூனிஸ்ட் என்ற சொல் அச்சமூட்டுவதாக இருக்கிறது. யாருக்கும் பயம் வேண்டாம், அது அன்பான சொல். எங்கே?